வணக்கம். காலை பிரார்த்தனையில் இடம்பெறக்கூடிய ஒரு மந்திரம் இது. வழக்கமாக சுக்லாம்பரதரம் மந்திரம் சொன்னதுக்கப்புறமா சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். மூஷிக வாகன
மூஷிகவாகன
மோதகஹஸ்த
மோதகஹஸ்த
சாமரகர்ண
சாமரகர்ண
விளம்பித சூத்ர
விளம்பிதசூத்ர
வாமன ரூபா
வாமனரூபா
மகேஸ்வரபுத்ரா
மகேஸ்வரபுத்ரா
விக்னவிநாயக பாதம் நமஸ்தே.
விக்னவிநாயக பாதம் நமஸ்தே.
இதோட பொருள் பார்த்துக்கலாம். மூஷிக வாகன, மூஷிகம்னு சொல்லக்கூடியது எலியை குறிக்கும். எலியை தன்னோட வாகனமாக கொண்டவர். இதுக்கு இன்னொரு பொருளும் இருக்கு. எலி எப்போதுமே ஓடிக்கொண்டே இருக்கும், ஒரு நிலையான ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காது. இது நம்ம மனதை குறிக்கும். மனம் ஒரு எலியை போன்றது. எப்போதுமே நம்மளோட மனது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். ஒரு நிலையான எண்ணங்கள் இருக்கவே இருக்காது. ஸோ அந்த மனதை முழுவதுமாக தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கு. மோதக ஹஸ்த, மோதக ஹஸ்த அப்படிங்கிறது ஹஸ்தானா கை, மோதகனா மோதகத்தை கையில் வைத்திருப்பவர். அதாவது பசியோடு அலைந்து கொண்டிருக்கும் தன் பக்தர்களுக்கு உணவளிக்கிறார் அப்படிங்கிற பொருள். இது சாதனாவின் மகிழ்ச்சியை குறிக்கும். இது அறிவு பசியை தீர்த்து வைக்கிறார் அப்படிங்கிற பொருளையும் நாம் எடுத்துக்கொள்ளணும். சாமர கர்ண, கர்ணங்கிறது காது, சாமரம்ங்கிறது விசிறி போன்றது. அதாவது வெஞ்சாமரம் போன்ற விசிறி, பெரிய காதுகளை உடையவர் அப்படிங்கிற அர்த்தம். அதாவது பக்தர்களின் கோரிக்கைகளாக இருக்கட்டும், இல்லை பல விஷயங்களையும் அதிகமாக உள்வாங்கிக் கொள்பவர் அப்படிங்கிற பொருளும் நாம் எடுத்துக்கணும். விளம்பித சூத்திர, நீண்ட பூநூலை தரித்தவர். விளம்பித சூத்திரம், சூத்திரம் சொல்றக்கூடியது உண்மை, விளம்பிதங்கிறது இணைக்கப்பட்ட, அதாவது இணைக்கப்பட்ட அனைத்து உண்மைகளையும் அறிந்தவர் அப்படிங்கிற பொருளும் நம்ம எடுத்துக்கணும்.
வாமன ரூபம். வாமனங்கிறது குட்டையான ஒரு வடிவம், குட்டையான உயரத்தை கொண்டவர். இதோட இன்னொரு பொருள் அகங்காரம். அதாவது எந்த ஒரு ஈகோ, அகங்காரம் இதெல்லாத்தையுமே இல்லாமல் இருப்பவர், ரொம்ப பணிவானவர் அப்படிங்கிற அர்த்தமும் இதுக்கு எடுத்துக்கணும். மகேஸ்வர புத்திர, சிவபெருமானின் மகன். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே சிவபெருமானுடைய குழந்தைகள், அதை தான் இங்கே குறிக்குது. விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்னங்களை போக்கக்கூடிய விநாயகரின் பாதங்களை நான் வணங்குகின்றேன். இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு slokam. இதை உச்சரிக்கும் போது நம்ம மனதிற்கு ரொம்ப ரொம்ப அமைதியை தரும். நம்மளை உள்ளடக்கிய இந்த பிரபஞ்சத்தை ஒரு பெரிய சக்தி கவனித்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம். தடைகளை களையும் விநாயகருடைய தத்துவம் என்னன்னா, 4 கரங்களை உடையவர், அதாவது 4 உள் உபகரணங்களான அந்த காரணையை குறிக்கும். மனம், புத்தி, நினைவகம், அகங்காரம், இது எல்லாத்தையுமே இந்த 4 கரங்கள் குறிக்குது. ஒரு கையில கயிறு, மறுபுறம் கோடாரி. இது ஆன்மீக யாத்திரையில் பன்முக உலகத்தின் மீதான தனது பக்தர்களின் பற்றுதலை கோடாரியால் துண்டித்து அவர்களது கவனத்தை தொடர்ந்து உயர்ந்ததை நோக்கி பிடித்து சத்தியத்திற்கு நெருக்கமாகவும் அந்த கயிற்றால் இழுத்து நல்ல இலக்கிற்கு இணைக்கிறார் அப்படிங்கிற பொருள். ஒரு கையால் பக்தர்களை ஆசீர்வதித்து அஞ்சாதே என கூறுகிறார். மறுபுறம் மோதகத்தால் உணவளிக்கிறார், அதாவது அறிவு பசியை தீர்த்து வைக்கிறார் அப்படிங்கிற தத்துவம் தான் விநாயகரோட உருவம் நமக்கு சொல்லி தரக்கூடிய பாடம்.